இன்னைக்கு தளபதி விஜய் உடைய ஐம்பதாவது பிறந்த நாள் அப்படின்றதுனால தலைவர்கள் எல்லாருமே விஷ் பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமாக எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி, ஜெயக்குமார், நடிகரும் மக்கள் நீதி மையத்தின் தலைவருமான உலக நாயகன் கமல் ஹாசன் அவர்களும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது பார்க்கலாம் வாங்க. முதல்ல முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ் திரையுலகத்தின் முன்னணி நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான அன்பு சகோதரர் திரு விஜய் அவர்களுக்கு எனது இதயங்கனிந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பொது வாழ்வில் இணைந்துள்ள திரு விஜய் அவர்கள் பூரண நலமுடன் பல்லாண்டு மக்கள் சேவை புரிய வாழ்த்துகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பார்த்தீங்கன்னா, ஆளும் அரசின் விழாக்களுக்கு செல்வது மட்டும் திரைத்துறையின் பணியல்ல, மக்கள் பிரச்சனைகளில் அரசியல்வாதிகளின் குரலை அரசியல் என்று விடுவார்கள். திரைத்துறையினரும் குரல் கொடுத்தால் அரசால் திசை திருப்ப இயலாது. கள்ளக்குறிச்சி விவகாரம் அரசியல் அல்ல, பாமர மக்கள் மீதான அதிகார தாக்குதல். எல்லாம் கொடுத்த மக்களுக்காக ஏன் குரல் கொடுக்க கூடாது என்பது எல்லோரின் கேள்வியாகும். மக்கள் படும் துயரங்களை கண்டு மற்றவர்களை போன்று தூரம் செல்லாமல் குரல் கொடுத்து நேரிலும் சென்று ஆறுதல் தெரிவித்த தம்பி விஜய் அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். திரைப்பணியோடு நின்று விடாமல் மக்கள் பணியிலும் ஈடுபட்டுள்ளது வரவேற்கத்தக்கதுன்னு சொல்லியிருக்கிறாருங்க. எவ்வளவு நீண்ட நெடிய வாழ்த்து ஜெயக்குமார் அவர்கள் விஜய்க்காக தெரிவிச்சிருக்கிறாரு. அடுத்து மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவரான கமல் ஹாசன் பார்த்தீங்கன்னா, அன்பு தம்பியும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சிம்பிளா முடிச்சிட்டாரு. இப்படி இன்னும் நிறைய பேர் வந்து தளபதி விஜய் அவர்களுக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுட்டே இருப்பாங்க. அடுத்தடுத்த பதிவுகளை அதை பார்ப்போம். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.